அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தளவாய் ராஜா. வகுப்பு ஐந்து, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். தினம் ஒரு திருக்குறள். நகையுளும் இன்னாது இகழ்ச்சி பகையுளும் பண்புள பாடறிவார் மாட்டு. பொருள்: விளையாட்டாக கூட ஒருவரை இகழ்ந்து பேசினாலும் கேடு உண்டாக்கும். பிறரின் இயல்பு அறிந்து நடக்கும் அறிவு மிக்கவர்கள் பகைவரிடமும் பண்பு கெடாமல் நடந்து கொள்வார்கள். நன்றி.
அனைவருக்கும் Good morning everyone. My name is Harimuthu Saravanan, class five, PUPS Cheranmahadevi in Tirunelveli district. Penguins penguins can swim but they cannot fly. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கார்த்திகேயன். வகுப்பு ஐந்து, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். இரண்டொழுக்க பண்புகள். நான் தினமும் நகங்களை வெட்டி சுத்தமாக வருவேன். நான் தினமும் பள்ளிக்கு குளித்து வருவேன். நன்றி.